Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் வந்து எண்ணெய் கத்திரிக்காய். இது அடைச்ச கத்திரிக்காய்னு சொல்லலாம். எப்படின்னா பிஞ்சு கத்திரிக்காயா இருந்தா நம்ம அந்த இன்கிரீடியன்ஸ் வந்து வறுத்து திரிச்சுப்போம் இன்கிரீடியன்ஸ், அதை வந்து ஸ்டஃப் பண்ணி பண்ணுவோம். பட் இன்னைக்கு நம்ம பண்ண போற கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் சைஸ் பெருசா இருக்கிறதுனால ஸ்டஃப் பண்ணாம அப்படியே நம்ம நார்மல் கத்திரிக்காய் கறி எப்படி பண்ணுவோமோ அதே தான் பண்ண போறேன். பட் இதுல கொஞ்சம் ஆயில்லாம் ஜாஸ்தி இருக்கும். இது வந்து வத்த குழம்புக்கு வந்து சூப்பர்பா இருக்கும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய்ங்கிறது. அதைத்தான் இன்னைக்கு எப்படி பண்ணலாங்கிறத எங்க அம்மா சொல்லி கொடுக்க போறா. நம்ம பண்ண போற அடைச்ச கத்திரிக்காய் கறிக்கு இன்னைக்கு என்னெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன்னா, தனியா சீடு இது வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், கருவேப்பிலை, அப்புறமா காரத்துக்கு ரெட் சில்லி, கொஞ்சமாக பச்சரிசி எடுத்துக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பச்சரிசி. இப்போ இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம நல்லா செவப்பாக வறுத்துன்னு வந்துட போகிறோம். அம்மா நீயே வறுத்துட்டுமா அதை. இந்த மீன் டைம் கத்திரிக்காயை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கோம். கத்திரிக்காய் ஒன்று நாலாக கட் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலி அடைச்ச கத்திரிக்காய்ங்கிறது வகுந்துட்டு உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணி பண்ணணும். பட் இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் பெருசாக இருக்குது. நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக நல்லா பிஞ்சாக இருந்ததுன்னா நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நாலாக கட் பண்ணி எடுத்துட்டேன்.
எண்ணெயை விட்டுக்கணும், கடலெண்ணெயோ ரீஃபண்ட் ஆயிலோ எது வேணாலும் விட்டுக்கலாம்.
எவ்வளோ இருக்க? ஒரு ஸ்பூன் இருக்குமா?
2 ஸ்பூன் விட்டுருக்கேன்.
எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இப்போ போட்டு வறுத்துக்கிறோம்.
உளுத்தம் பருப்பு.
அதில்
கத்திரிக்காயே பொடிசாக இருந்ததுன்னா நல்லா பிஞ்சு போல் இருந்தால் நாலாக வகுந்து இந்த மசாலா பவுடர்லாம் அதில் வைக்கலாம், வச்சு போடலாம். அது கொஞ்சம் இதாக இருந்ததுனால கொஞ்சம் நீளமாக நறுக்கியிருக்கு.
எதா இருந்ததுனால,
கொஞ்சம் பிஞ்சு பெருசாக இருந்தது இதனால்.
காய் பெருசாக இருந்ததுனால
ஆமாம், நாலாக நறுக்கி போட்டுருக்கேன்.
ஓகே, நான் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கியா?
ஆமாம், இதை மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
ஓ, அதனால ஸ்டஃப் பண்ண முடியாது. அப்படியே அந்த அன்னை வறுத்துக்கிற பவுடரை அதில் அப்படியே போட்டு கறி பண்ணணும்.
முடியாது. ஆமாம் ஆமாம், மசாலா சாமான்லாம் வறுத்தாச்சு. மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
எல்லா பருப்பெல்லாம் நல்லா செவக்க வறுத்துக்கணும் இல்லையா?
ஆமாம், செவக்க எல்லாமே செவக்க வறுக்கணும், கரு இருக்காது.
இப்போ இந்த வறுத்துன்ற எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இதை அப்படியே திரிச்சுன்னு வந்துடலாம்.
ஆமாம்,
தண்ணி ஜலம் விட்டு அரைக்கக்கூடாது, பவுடர் ஃபார்மில் திரிச்சுட்டு வர போகிறோம்.
வேண்டாம்.
இப்போ சட்டியில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கா. எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா செவக்கா வறுத்துன்ட்டியா?
ஆமாம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு ஆமாம் செவக்க வறுத்துண்டாச்சு. செவக்க வறுத்துண்டாச்சு. கத்திரிக்காயை போடணும்.
இதில் கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை போடுறான்.
கத்திரிக்காயை போடணும்.
எங்கள் அம்மாவுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனால பேச முடியல. ஸோ நானே எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நம்ம
எல்லாம் மசாலாலாம் திரிச்சுண்டாச்சு. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, இது மிளகா வத்தல் போட்டு திரிச்சுண்டேன்.
எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி கோர்ஸாக திரிச்சுன்னு இருக்க, ஒன்றும் லொத்தையா.
ஆமாம் ஆமாம், ஒன்று கரகரனாக திரிச்சுக்கணும். அதை அப்படியே இதில் போடணும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் கறியில்.
இதை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா கத்திரிக்காயில் நம்ம திரிச்சு வச்சுருந்த இன்க்ரீடியன்ஸ், மசாலா இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு.
ஆமாம், இல்லை போட்டு பவுடர் பண்ணிட்டு நைஸாக திரிக்கக்கூடாது.
கொஞ்சம் கோர்ஸாக திரிச்சுக்கணும்.
கொஞ்சம் சால்ட்டு போடணும். 1.5 ஸ்பூன் சால்ட்டு போடணும்.
1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி.
ஒரு டீஸ்பூன். ஆமாம்,
இதில் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறியா? இந்த கத்திரிக்காய் கறிக்கு எப்போவுமே அடிஷ்னலாக எண்ணெய் விடுவியே நிறையா.
நிறைய எண்ணெயில் தான் வதக்கணும், அது ஆனால் தான் நல்லாயிருக்கும்.
சின்ன பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தால் அடைச்சி பண்ணுவேன் இல்லையா?
அடைச்சி பண்ண நாலாக வகுந்து காம்பை கொஞ்சம் நறுக்கிட்டு அப்படியே பாவாடையோட நாலாக வகுந்துக்கணும்.
ம் ம்
வகுந்துட்டு அதுக்குள்ளே அடைப்பா இந்த ஸ்பூனால் மசாலா பவுடரெல்லாம் வச்சு அடைச்சி நிறைய எண்ணெயை விட்டுட்டு அப்படியே வதக்குவாள். பெருசாக இருக்குது, கட் பண்ணியிருக்கோம்.
இது சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு பண்ணுற போல இருக்கு.
ஆமாம் ஆமாம். பிஞ்சு கத்திரிக்காய்னா அப்படி பண்ணலாம். பெருங்காயமும் கொஞ்சம் போட்டால் வாசனையாக இருக்கும். எண்ணெய் தாளித்து கொட்டும் போது விட்டேன், அப்புறம் காணாது, நல்லா வதங்கணும் இல்லையா?
ம் ம்
அதனால் கூட 4 ஸ்பூன் எண்ணெயை விட்டாச்சுன்னா நல்லா வதங்கிடும்.
என்ன எண்ணெய் விடுவேன் இதுக்கு?
நான் ரீஃபண்ட் ஆயில் விடுவேன், தேங்காய் எண்ணெய் விடலாம். சில பேருக்கு தேங்காய் எண்ணெய் வாசனை பிடிக்காது, அதனால் என்னென்னா ரீஃபண்ட் ஆயில் விடலாம்.
இல்லைன்னா கடலை எண்ணெய்.
கடலெண்ணெய், செக்கெண்ணெய் அதை விட்டால் நல்லாயிருக்கும்.
ம் இது ஒரு 10 நிமிஷம் ஆகுமா வதங்குறதுக்கு?
ஆகிறதுக்கு ஆகும். மூடி வைக்கணும் கொஞ்சம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் வதக்கினா நல்லா வதங்கிடும்.
இதில் ஜலம் விடக்கூடாது இல்லையா?
வேண்டாம், ஜலம் விட்டால் நல்லா இருக்காது. கத்திரிக்காய் கறிக்கு ஜலம்லாம் விட்டால் அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது. எண்ணெயில் தான் வதங்கணும்.
கறியை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுத்து வதக்க ஆரம்பிச்சு.
ஆமாம், வதங்க ஆரம்பிச்சு இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கினா தான் நல்லாயிருக்கும். உப்பு உரப்பெல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். எண்ணெயெல்லாம் போதும், கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கா?
எண்ணெயெல்லாம், எண்ணெய் உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
இன்னொரு 10 15 நிமிஷம் வதங்கினானா
ஆமாம், நான் 5 நிமிஷம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும் காய்.
போருமா? நல்லா வதங்கினது.
போதும் போதும் போதும், நல்லா வதங்கினா அது போதும். மிச்சம் எண்ணெய் கத்திரிக்காய்.
ஸோ எண்ணெய் கத்திரிக்காய். ஸோ எக்ஸாக்டாக சொல்லணும்னா இதுக்கு பேர் வந்து எண்ணெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லிக்கலாம் இல்லையாம்மா?
ஆமாம், எண்ணெய் கத்திரிக்காய்.
ஓகே, நம்ம டேஸ்டியான இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் கறி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது ஆக்சுவலி எங்கள் அம்மாவோட ப்ரிப்பரேஷன் தான். இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எப்படி எப்படி போடணும்னு சொல்லியிருக்கா. பட் வந்து அவளுக்கு ரொம்ப பேச முடியாதனால த்ரோட் இன்ஃபெக்ஷனால நான் பேசி எடுத்திருக்கேன். ஸோ இந்த டேஸ்டியான கத்திரிக்காய் கறியை எல்லாருமே, இந்த எண்ணெய் கத்திரிக்காய் கறியை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. அந்த வத்த குழம்பு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வத்த குழம்புக்கு வந்து இந்த ஆசமாக இருக்கும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.